ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, ஆண்டினுடைய இறுதி நாள். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை உணவு இன்றைய சிந்தனைக்கு யோவான் நற்செய்தியினுடைய முதல் அதிகாரத்தின் முதல் 18 இறை வாக்குகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வாக்கு என்ற ஒரு சொல்லாடல் மீண்டும் மீண்டுமாக இந்த நற்செய்தியிலே இழையோடுகிறது. இதை மிக ஆழமான இறையியல் சிந்தனை பொதிந்து யோவான் இதை தந்திருக்கிறார். இந்த அதிகாரத்தினுடைய 18 இறை வாக்குகளும் 1 முதல் 5 முடிய இந்த ஒளியை பற்றியும் இந்த வாக்கை பற்றியும் இந்த வாக்கு தருகின்ற வாழ்வை பற்றியும் சொல்லுகிறது. மீதி வரக்கூடிய இறை வாக்குகள் யோவானை அடையாளப்படுத்துகிறது. அவர் ஒரு முன்னோடி வந்திருக்கிறார் என்பதை சொல்லுகிறது. இறுதியிலே இயேசு என்ற இந்த மீட்பரை பற்றிய செய்தியை நமக்கு தருகிறது. விடியல் தேடி வந்தது என்று சொல்லி, விண்ணிலிருந்து விடியல் தேடி வந்தது என்று கிறிஸ்துவை முன்னறிவிக்கக்கூடிய செய்தியாகவும் இது இருக்கிறது. இந்த மூன்று பகுதிகளாக இருக்கக்கூடிய இறைவாக்கு வாக்கு, வாழ்வு, ஒளி, உலகு, உண்மை என்ற 5 சொல்லாடல்களை பொதிந்திருக்கிறது. வாக்கு, வாழ்வு, ஒளி, உலகு, உண்மை. இந்த வாக்கு மனிதராகி வந்து நம்மிடையே குடிகொண்டது. இது நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வாக்கு வாழ்வை தருகிறது. இந்த வாழ்வு ஒளி பொருந்தியதாக அமைவதற்கு காரணமானது இந்த ஒளி. இந்த ஒளி தன்னிலே வாழ்வை கொண்டு பிறருக்கு வாழ்வை தரக்கூடியதாக இருக்கிறது. இன்று உலகிலே எந்த ஜீவராசிகளும் வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது இந்த ஒளி, நீர் என்று சொல்லுகிறார். ஒளி படுகின்ற போது செழிப்படைகிறது, நீர் பாய்கின்ற போது அங்கு வாழ்வு உரமாகிறது, புடமிடப்படுகிறது. இந்த ஒளி, உன்னத ஒளி, மீட்பர் என்ற தெய்வீக ஒளி மண்ணகத்திலே வருகின்ற போது அனைவரும் வாழ்வடைகிறார்கள், அனைவரும் வாழ்வு பெறுகிறார்கள், புது படைப்பாக செழித்து ஓங்குகிறார்கள் என்ற செய்தியெல்லாம் இந்த வாக்கு என்ற ஒரு சொல்லாடல் பொதிந்திருக்கிறது. இது உலகுக்கு வந்தது, இது உலகிற்கு வந்தது. இது மேல்மட்டத்திலே விண்ணகத்திலே இருக்கக்கூடிய உணவு, விண்ணகத்தில் இருக்கக்கூடிய ஒளி, விண்ணகத்தில் இருக்கக்கூடிய வாக்கு மண்ணகத்திலே உணவாக, ஒளியாக, வாழ்வாக இங்கு வந்து சங்கமமானது என்பதை இந்த நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இறுதியாக இது உண்மையை சார்ந்திருந்தது. இது உண்மையின் ஒளி. இந்த ஒளியின் வழியிலே செல்லக்கூடியவர்கள் உண்மையை கண்டார்கள் என்று சொல்லி இந்த 5 சொல்லாடல்களை பொதிந்து இன்றைய இறை வாக்கு நமக்கு இருக்கிறது. வாக்கு, வாழ்வு, ஒளி, உலகு, உண்மை என்று இந்த சொல்லாடலினுடைய மையத்திலே பார்க்கின்ற போது ஒளியும் இருளுமான ஒரு எதிர்முனை நமக்கு கொடுக்கப்படுகிறது. நிராகரிப்பும் ஏற்றுக்கொள்வதுமான ஒரு எதிர்முனை கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு இரண்டு ஒற்றுமை தரப்படுகிறது. மனிதரானதும் குடிகொண்டதும், அருளும் உண்மையுமானதும் என்று சொல்லி இரண்டு எதிர்மறை சொல்லாடல்கள், இரண்டு நேர்மறை உறவுகள் என்று சொல்கிறது. எனவே ஒளி வருகிறது, இருளை அகற்றுகிறது. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறார்கள், உறவுக்காரர்களாக, சொந்தங்களாக மாறுகிறார்கள். அவரை ஏற்றுக்கொள்ளாத புறக்கணிப்பும் அங்கு இருந்தது என்பதையும் யோவான் பதிவு செய்கிறார். எனவே ஒளி வருகின்ற போது இருள் கடந்து சென்றது. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்தார்கள், புறக்கணித்தவர்களும் இருந்தார்கள் என்று எதிர்மறை உறவை அங்கு சொல்லுகிறது. அடுத்த நிலையிலே மனிதரானார், அவர் நம்மிடையே குடிகொண்டார். எனவே இந்த இறைவன் தூரத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அல்ல, ஒன்றித்து உறவாடக்கூடிய இறைவன், நம்மோடு சதையும் இரத்தமுமாக கலந்தவர், மனிதனாக மனித உறவிலே நம்மோடு இருந்தவர் என்று சொல்லி அவர் இங்கு வந்து வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற ஒரு இறைவாக்கை நமக்கு ஆழமாக யோவான் பதிவு செய்கிறார். இறுதியிலே இந்த அருளும் பொருளும் நிறைந்திருந்தது. இந்த நேர்மறை சிந்தனையை தருகின்ற இந்த இரண்டு சொல்லாடல்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்கை தியானிக்கின்ற போதும் இந்த வாக்கோடு பயணிக்கின்ற போதும் அருளை பெறுகிறார்கள், உண்மையின் வழியில் நடக்கிறார்கள் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. எனவே வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், நிறைவான அருளும் பொருளும் உண்மையும் ஒளியும் கொண்டு நம்முடைய வாழ்வை செழிப்பாக்குகிறார். எனவே இந்த வாக்கை இறுக பற்றிக்கொள்வோம். நம்முடைய வாழ்வு செழிப்பாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.